Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 Original வினாத்தாள் 2006இல் உடல் உணவு அமைச்சருக்கான சிறப்பு தேர்வு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன கொஷின்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பொது தமிழ், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குத. மா, பலா, வாழை, முக்கனி, இதான் ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் டி, மாதா, பிதா, குரு, தெய்வம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் பி, சுரதா இயல்பாகவே தமிழ் பற்றாளர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சேரர், சோழர், பாண்டியர் இவங்க மூவரும் மூவேந்தர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஏ, கண்ணுக்கழகு நல்லோரை காண்டல். பெயர் சொல்லின் வகை அறிக. மரம் அப்படிங்கிறதுக்கு பெயர் சொல் பொருட்பெயர். தஞ்சாவூர் பெயர் சொல்லின் வகை அறிக. இடப்பெயர். பெயர் சொல்லின் வகை அறிக. சித்திரை அப்படிங்கிறது காலப்பெயர். பெயர் சொல்லின் வகை அறிக. கை அப்படிங்கிறது சினை பெயர். பெயர் சொல்லின் வகையை தேர்க. வட்டம் அப்படிங்கிறது பண்பு பெயர். சொற்பொருள் அறிந்து பொருத்துக. அரி சிங்கம், மஞ்சை மயில், தந்தை கிளி, தரு மரம். அடுத்து சொல்லையும் பொருளையும் அறிந்து பொருத்துக. வெற்பு மலை, பல்லவம் தளிர், கேண்மை நட்பு, களிறு யானை. சொற்பொருள் அறிந்து பொருத்துக. இதுக்கு ஆன்சர் இ, நல்குரவு வறுமை, ஆடவர் ஆண்கள், வேதனை துன்பம், வீடு மோட்சம். அடுத்து இதுக்கு ஆன்சர் இ, திருக்குறள் திருவள்ளுவர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், கலிங்கத்துப்பரணி மாணிக்க வாசகர், திருச்சிற்றம்பலக்கோவை சாரி கலிங்கத்துப்பரணி செயங்கொண்டார், திருச்சிற்றம்பலக்கோவை மாணிக்க வாசகர். அடுத்து மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் குமரகுருபரர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறு புலவர், தருவாய்மொழி நம்மாழ்வார். தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் திருவி கல்யாண சுந்தரனார். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என கூறியவர் இளங்கோவடிகள். மனநூல் என குறிப்பிடப்படும் நூல் சீவக சிந்தாமணி. ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கொடு. தா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தருதல். பா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பாட்டு. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை காண்க. ஆ அப்படின்னா பசு. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. கேட்டல் வேர்ச்சொல் தருக. கேள். கண்டான் இதன் வேர்ச்சொல் தருக. காண். பெற்றான் இதன் வேர்ச்சொல் காண்க. பெறு. நின்றான் இதன் வேர்ச்சொல் காண்க. நில். வந்தான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் வா. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை அறிக. பசுமரத்தாணி போல் எளிதாக. உவமையால் விளக்கப்படும் பொருளை தேர்க. இணர் எரி தோய்வன்ன இன்னா செய்யினும் வெகுளாமை நன்று.
உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்க. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் போல உள்ளத்து உயர்வு. உவமையால் விளக்கப்பெறும் பொருள் காண்க. மழை கண்ட பயிர் போல மகிழ்ச்சி. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் தெளிவாய் விளங்குதல். கொடி மதில் பாய்ந்திச்ச கோடும் அரசர் முடியிடறத் தேய்ந்த நகமும். இதில் அமைந்துள்ள எதுகை யாது? கொடி முடி. நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற. இக்குறட்பாவில் அடி எதுகையை கூறுக. நகையும் பகையும். அடி மோனை. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தான் தன்னையே. இந்த தன்னைத்தான் தன்னை இது ரெண்டு அடிமோனை. கவிஞனுக்கும் காதலிக்கும் மீட்சி தந்தார் காவலன்பால் தூதென்று போகச் சொன்னார். இத்தொடரில் உள்ள அடிமோனை யாது? கவிஞன் காவலன். கவிஞன் காவலன் இது வந்து அடிமோனை. இயைபு தொடரை தேர்வு செய்க. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இல்லை இல்லை. இந்த இல்லை இல்லைங்கிறது தான் இயைபு தொடை. விருந்தினரை ஓம்புதல் சங்க மரபு. எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? எவ்வகை வாக்கியம்? வினா வாக்கியம். சிதம்பரனார் செய்நன்றி மறவா செம்மல் என்பது எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக. எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். ஆ என்னே தாஜ்மஹாலின் அழகு. உணர்ச்சி வாக்கியம். உழவன் நிலத்தை உழுதான். இவ்வகை வாக்கியத்தின் வகை தன்வினை வாக்கியம். அடுத்து வினை சொல்லின் வகை அறிக. தாய் மகனை உண்பித்தாள். பிறவினை. ஓவியம் ஓவியரால் வரையப்பட்டது. செயப்பாட்டு வினை. கவிதைகள் கவிஞனால் படைக்கப்பட்டவை. செயப்பாட்டு வினை. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. செயப்பாட்டு வினை. பழங்குடி இலக்கணம் தருக. பண்புத்தொகை. மாமலை இலக்கணம் தருக. உரி சொற்றொடர். அடுத்து இலக்கண குறிப்பறிதல். எழு ஞாயிறு வினைத்தொகை. சொன்னவர் இச்சொல்லின் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். எண்ணிலா உயிர்கள் சரியான இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திரிகடுகம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? அதாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க? திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார் ஆவார். இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னா திரிகடுகம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? கலை வளமும் கல்வி வளமும் மலை வளமும் நில வளமும் நிரம்பியது திருநெல்வேலி சீமை. இதற்கேற்ற வினா எது? திருநெல்வேலி சீமை எத்தகைய வளங்களால் நிரம்பியது? இளமையில் கல் என்பது ஔவையாரின் அமுதமொழி. ஔவையாரின் அமுதமொழி எது? விடைக்கேற்ற வினாவை தேர்க. பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் சங்க இலக்கியங்கள் ஆகும். சங்க இலக்கியங்கள் யாவை? விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. எவை எவை சொல்லுக்கு உறுதி? கிட்னி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? சிறுநீரகம். என்விரான்மெண்ட் இதன் சரியான தமிழ் சொல்லை எழுதுக. சுற்றுச்சூழல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கெமிஸ்ட்ரி அப்படின்னா வேதியியல். டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கான நிகரான தமிழ் சொல் வரைவோலை. செக் என்பதற்கு நிகரான தமிழ் சொல் காசோலை.
ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. காட்டுக்கோழி அளவை கூறு. இதுதான் கரெக்டான ஆன்சர். மனம் மனம் ஒலி வேறுபாடு சரியான பொருள்கள். இந்த மனம் அப்படின்னா உள்ளம், இந்த மனம் அப்படின்னா வாசனை. ஒலி வேறுபாடு சரியான பொருளை தருக. திருவடி தாழ்பால். தாள் அப்படிங்கிறது திருவடி, இந்த தாள் அப்படிங்கிறது தாழ்பால். கரை கரை ஒலி வேறுபாடாக இருந்து சரியான பொருள் இருக்க. இந்த கரை அப்படின்னா ஓரம், இந்த கரை அப்படின்னா அழுக்கு. கலை கலை ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள். மூங்கில் ஆடை. பிரித்தெழுதுக. அரவணை அரவு ப்ளஸ் அணை. பிரித்தெழுதுக. பைந்தமிழ் பசுமை ப்ளஸ் தமிழ். சிற்றூர் சிறுமை ப்ளஸ் ஊர். அருட்டிரம் அருள் ப்ளஸ் திறம். வெங்கனல் வெம்மை ப்ளஸ் கனல். மூழ்குதல். மூழ்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கூறுக. மூழ்குதல் அப்படின்னா மிதத்தல். எதிர்ச்சொல்லை எடுத்ததுக. புதுமை அப்படின்னா பழமை. பொறாமை எதிர்ச்சொல் தருக. பொறாமைக்கு எதிர்ச்சொல் அழுக்காரின்மை. அறியாமை எதிர்ச்சொல் தருக. அறியாமைக்கு எதிர்ச்சொல் அறிவுடைமை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். எள்ளுதல் அப்படின்னா புகழ்தல். தா என்ற சொல்லின் வினைமுற்று தந்தான். படி என்னும் வேர்ச்சொல்லை உடைய வினையெச்சம் காண்க. படி அப்படின்னா படித்து. ஓடி என்ற சொல்லின் வினையாளனின் பெயர் ஓடினவன். நில் என்ற வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று என்ன? நிற்க. அணை எனும் வேர்ச்சொல்லை உடைய தொழிற்பெயரை காண்க. அணைத்தல். அகர வரிசைப்படி சொற்களை அமைக்க. கா கா கி கி. கப்பல் காற்றாடி கிளி கீரி. அகர வரிசைப்படி சொற்களை அமைக்க. ஆ ஆ இ ஈ. அன்பு ஆர்வம் இன்பம் ஈதல். அகர வரிசைப்படி சொற்களை எழுதல். அன்னை ஆசான் இனியன் ஈதல். அகர வரிசைப்படி சொற்களை எழுதுக. கலை காலை கிளை கீரை. அகர வரிசைப்படி சொற்களை எழுதுக. அறம் ஆணை இசை ஈகை. பொருந்தாத தொடரை கண்டறிக. வஞ்சிக்காண்டம், பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம். பொருந்தாத தொடர் வஞ்சிக்காண்டம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. மும்பை, கொல்கத்தா, சென்னை. இதில் கர்நாடகா தான் பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை தேர்க. வீணை, தவில், மத்தளம், முரசு. பொருந்தாத சொல் வீணை. பொருந்தாத சொல்லை தேர்க. சித்திரை, பங்குனி, கார்த்திகை. இது 3 மாதங்கள். இது வெள்ளி அப்படிங்கிறது நாட்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. காவிரி, யமுனை, கங்கை, மேட்டூர். இது அணை. இது 3 நதி. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. மரக்கிளையை கையால் ஒடித்தான். இதுதான் ஆன்சர். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பூனை எலியை பிடித்தது. மரபு பிழை நீங்கிய தொடரை எழுதுக. சிங்கம் கர்ஜித்தது. வழுவு சொற்களை நீக்கி அறிக. நாள்தோறும் விலை ஏறிக்கொண்டிருக்கிறது. பிறமொழி சொற்களை நீக்கி தொடரை தேர்க. கடைத்தெருவில் கூட்டம் அதிகம். Answer. Thank you. TNPSC Group 4 Original வினாத்தாள் 2006இல் பொதுத்தமிழ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம GK பார்க்கலாம். பொது அறிவு. 5 கிலோகிராம் நிறையுள்ள நீர் உள்ள வாளி ஒன்றை 10 மீட்டர் ஆழமுள்ள கிணற்றிலிருந்து இழுக்க செய்யப்படும் வேலையின் அளவை கணக்கிடுக. 490 ஜூல்.
ஆன்சர். நாடாக்களின் ஒளியை பதிவு செய்யும் முறையை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் போல்சன். காந்த ஆற்றலை முதன் முதலில் மின் ஆற்றலாக மாற்றிய அறிவியலாளர் ஒயர்ஸ்டட். மின்புலங்களால் விளக்கமடையாத கதிர்கள் காமா கதிர்கள். ரேடியோ கோபால்ட் பயன்படுவது புற்றுநோய் சிகிச்சைக்கு. செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் வாயு எத்திலீன். அமிலமானது நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றுகிறது. அசெட்டிலீனை பலபடியாக்கும் போது கிடைப்பது புரோப்பிலீன். எந்த என்சைம் குளுக்கோஸ் மற்றும் பிரக்டோஸை எத்தில் ஆல்கஹால் மற்றும் CO2 ஆக மாற்றுகிறது? சைமேஸ். எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? J. J. Thomson. மரபியல் எனப்படுவது எதனை பற்றிய படிப்பு? பாரம்பரிய பண்புகளின் செயல்முறை. பென்சிலின் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Alexander Fleming. இருவித்திலை தாவரங்களில் உணவுப் பொருட்கள் கடத்தப்படுவது இதன் மூலமாக புளோயம். எக்கோலி என்ற பாக்டீரியம் சாதாரணமாக அமைந்து காணப்படும் இடம் மனிதனின் உணவு குடல். மணல் அரிப்பை தடுக்கும் முறை காடு வளர்த்தல். மனிதனின் ஒவ்வொரு செல்லிலும் உள்ள குரோமோசோமின் எண்ணிக்கை 46. மனித உடம்பில் காணப்படும் மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல். நோய் தடுப்பூசி போடும் முறை யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Edward Jenner. பசுமை புரட்சி காரணமான அறிஞர் யார்? Doctor MS Swaminathan. பித்த நீர் சுரக்கும் இடம் கல்லீரல். சிந்து சமவெளி மக்கள் வழிபட்ட கடவுள் பெண் தெய்வம். ராமாயணத்தை எழுதியவர் யார்? வால்மீகி. விக்ரமாதித்தர் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபெக். சீக்கியர்களின் புனித நூல் ஆதி கிரந்தம். ராஜா தோடர்மால் எதனுடன் தொடர்பு கொண்டவர்? நில சீர்திருத்தம். தல சுய ஆட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. சங்ககால சோழ அரசர்களில் புகழ்பெற்ற சோழ அரசர் கரிகாலன். வேலூர் கலகம் நடந்த ஆண்டு 1806. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள் 2006இல் 30 இருந்திருக்கு, 2024இல் 38. இந்தியாவின் மேற்கு கடற்கரையோரத்தின் வடபகுதியில் காணப்படுவது கொங்கணா கடற்கரை. வண்டல் மண் கீழ்வரும் மாநிலங்களில் ஒரு மாநிலத்தை தவிர எல்லா மாநிலங்களும் காணப்படுகிறது. அந்த மாநிலம் வண்டல் மண் ஒரு மாநிலத்தை தவிர எல்லா மாநிலங்களும் இருக்குது. எங்கே அப்படின்னா கேரளா. எம்மாநிலம் அணுசக்தி தாது உற்பத்தியில் முதன்மையிடம் வகிக்கிறது? கேரளா. எம்மாநிலத்தில் அதிக எண்ணிக்கை கொண்ட குழாய் கிணறுகள் காணப்படுகின்றன? உத்தரப்பிரதேசம். வங்காள விரிகுடாவில் காணப்படும் கீழ்காணும் துறைமுகங்களில் எது இந்தியாவின் முக்கிய துறைமுகம் அல்ல? கடலூர். இந்தியாவின் சூறாவளி அடிக்கடி காணப்படும் கடற்கரை சோழமண்டலம். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். பைகாரா மற்றும் குந்தா நீர் மின் நிலையங்கள் அமைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் திலகர். அடுத்து பொறுத்துக. நம் நாட்டின் மைய வங்கி ரிசர்வ் வங்கி. தொழில் நிதி நிறுவனங்களின் தலைமை வங்கி IDBI வங்கி. வேளாண்மை வங்கிகளின் தலைமை நிறுவனம் நபார்ட். தனியார் துறை வங்கி பேங்க் ஆஃப் மதுரா லிட்.
கீழ்கண்டவற்றுள் வளர்விகித வரி ப்ராக்ரஸிவ் டேக்ஸ் எது? வருமான வரி. எஸ்இபிஐ என்பது பங்கு அங்காடி கட்டுப்பாட்டு நிறுவனம். எந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கும் சிறு தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருவள்ளூர், சென்னை. மஞ்சள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பயிரிடப்படுகிறது? ஈரோடு. 80% காப்பி பயிரிடப்படும் இடம் கர்நாடகா. இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். கரிசல் மண் எந்த விளைச்சலுக்கு ஏற்றது? பருத்தி. இந்தியாவின் 1 ரூபாய் பணத்தில் கையெழுத்திட்டிருப்பவர் யார் அப்படின்னா செயலாளர் நிதித்துறை, நிதித்துறையின் செயலாளர். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கிடைக்கும் டெல்டா பகுதி காவிரி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று குறிப்பிடப்படுபவர் யார்? Doctor BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையுடையது. கீழ்கண்டவற்றில் எது அடிப்படை உரிமை கிடையாது? சொத்துரிமை. குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க குறைந்தபட்ச வயது வரம்பு 45 வயது. மாநில அரசின் பெயரளவு நிர்வாகியார் ஆளுநர். அகில இந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் படைத்தது மாநிலங்களவை. இந்தியாவில் வாக்குரிமை பெறும் குறைந்தபட்ச வயது என்ன? 18 வருடம். மாநகராட்சி மேயர், துணை மேயர் ஆகியோரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து சமிதியின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சேர்மன். சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு 2004. பேரரசி விக்டோரியாவின் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1858. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் ஜெனரல் டயர். காந்திஜி சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சிய இடம் தண்டி. சுயராஜ்ய கட்சியை உருவாக்கியவர் CR Das. காந்திஜியின் முதல் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் சம்பரான். 1931இல் லண்டனில் நடைபெற்ற இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காங்கிரஸ் சார்பில் பங்கேற்றவர் யார்? மகாத்மா காந்தி. முஸ்லிம்களுக்கு என தனி நாடு கோரியவர் முகமது அலி ஜின்னா. வாஞ்சிநாதை சுட்டுக் கொன்றவர் தனக்குத்தானே. சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய பல பாடல்கள் தேசபக்தி பாடல்கள். அவர் எழுதிய பல பாடல்கள் எதை பற்றினது அப்படின்னா தேசபக்தி பாடல் தான். வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சவர் யார்? ராஜாஜி. புவிக்கு அருகில் உள்ள கோள் வெள்ளி. 2004ஆம் ஆண்டில் கடலுக்குள் புவி அதிர்ச்சியின் எந்த மதிப்பிற்கு சுனாமி நிகழ்வு ஏற்பட்டது? 9.1 ரிக்டர். எக்ஸ் கதிர்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராஞ்சன். 26 ஜனவரி 2004இல் பத்மபூஷன் விருது பெற்ற விஞ்ஞானி யார்? ஜெயந்த் விஷ்ணு நர்லிக்கர். எவ்வகை புரட்சி மனித குல வளர்ச்சிக்கு உறுதுணையானது? சமுதாய புரட்சி. கீழ்கண்டவர்களில் நுண்ணோக்கியை கண்டுபிடித்தவர் அறிஞர் யார்? ஆண்டன் வான் லியூவன் ஹீக். ஹோமியோபதியின் தந்தை எனப்படுபவர் சாமுவேல் ஹென்மன்.
கொடுக்கப்பட்டுள்ள எந்த கருவி உடலின் குறுக்கு வெட்டு பிம்பங்களை காண உதவுகிறது? CD scanner. பொறுத்துக. குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின், காருக்குறிச்சி அருணாசலம் நாதஸ்வரம், சித்ரா விஸ்வேஸ்வரன் நாட்டியம், சுதா ரகுநாதன் கர்நாடக இசை. எந்த விளையாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாராயண் கார்த்திகேயன் சிறந்த விருது வழங்குகிறார்? கார் பந்தயம். காஞ்சிபுரத்தின் புகழ் வாய்ந்த உற்பத்தி பட்டு. கீழ்கண்டவற்றில் இந்தியாவிலே மிக அதிகமாக விற்பனையாகும் செய்தித்தாள் மலையாள மனோரமா. தமிழ்நாட்டின் முக்கிய பயிர் நெல். முதல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எந்த நாட்டில் நடைபெற்றன? இந்தியா. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். சார்க் கூட்டமைப்பு நாடுகளின் தலைமையிடம் காத்மண்ட். தமிழ்நாட்டில் மாநில அவைகளின் எண்ணிக்கை இந்த GK வந்து 2006இல் உள்ளப்ப இருந்தது 1. ஆண் பெண் விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் கேரளா. உலகத்தின் மக்கள் தொகை 2006இல் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா 6 பில்லியன். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் பி முத்துலட்சுமி. இது 90லேருந்து 91லேருந்து 100 வரைக்கும் சம்மு கொடுத்துருக்காங்க. ஏ 91லேருந்து மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ -3, 2, 7, 8 ஆகிய புள்ளிகளை சேர்க்கும் நேர்கோட்டு துண்டின் மைய புள்ளியை காண்க. 2, 5. இரு எண்களின் 5 இஸ்டு என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் கூடுதல் 36 எனில் அந்த எண்கள் யாவை? 15, 21. எந்த புள்ளி 2x plus y less than 9இல் இல்லை அப்படின்னா 2, 4. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு அடிப்பக்கம் இன்ட்டு குத்துயரம் பை 2. வட்டத்தின் பரப்பு 2 இன்ட்டு ஆரம் இன்ட்டு 22 பை 7. இதுதான் ஆன்சர். எது தவறானது அப்படின்னா வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா தப்பாக கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 95வது சம்மு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 20 30, 80, 60, 70, 20, 40, 50 ஆகியவற்றின் சராசரி காண்க. 50 சராசரி காணுன்னா இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டி டோட்டல் நம்பர் டிவைடட் பை எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது. இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டிட்டு 1, 2, 3, 4, 5, 6, 7ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு 350 ஆன்சர். வரைகணித உபகரணங்கள் வைத்து வரையப்படும் கணிதத்தின் பெயர் வடிவியல். 0.081 by 0.0064 into 0.484 by 6.25 வர்க்கமூலம் 0.99. 6, 1, -4 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 11வது உறுப்பு எவ்வளவு அப்படின்னா -44. 60 நிமிடங்கள் என்பது ஒரு வினாடி, ஒரு செங்கோணம், ஒரு பாகை. இவற்றில் எதுவும் இல்லை. -1, 3, 4, -2 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சமன்பாடு x plus y minus 2, z கிடையாது 2. இப்போ இதில் கொடுத்துருக்க 91லேருந்து 100 வரை கொடுத்துருக்க சம்முக்கு இங்கே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. 91, 92, 93 எல்லா சம் 10 சம்முக்கு.